பகுதியில் இருக்கும் ஒவ்வொருவரின் அடிபெயரும் இப்படித்தான் எரிந்து கொண்டிருக்கிறது ஓரிடத்தில் ஒட்டுமொத்தமாக எரிக்கப்படும் இந்த உடல்களோடு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் குழந்தைகளின் எதிர்காலமும் கனவும் கள்ளச்சாராயம் என்ற அரக்கனால் தீக்கிரையாகி இருக்கின்றன தெருவுக்கு தெரு சாமியானா பந்தல்கள் வாசல்தோறும் சடலங்களை குளிரூட்டும் பெட்டிகள் கண்ணீர் வற்றி சோகத்துடன் காட்சியளிக்கும் பெண்கள் என கருணாபுரம் பகுதியே ஒரு மயானம் போல காட்சியளிக்கிறது சடலங்களுக்கு தனித்தனியே இறுதிச் சடங்கு நடத்தக்கூட இடமில்லாமல் ஒரே இடத்தில் காரியங்கள் செய்யப்படும் அவலமும் இங்கே நடந்தேறியிருக்கிறது கருணாபுரத்தின் எந்த வீட்டை எடுத்துக்கொண்டாலும் அந்த குடும்பத்திலோ அல்லது அவர்களின் உறவினர்களில் யாரேனும் ஒருவரோ விசச்சாராயத்தால் தங்களின் உயிரை இழந்திருக்கின்றனர் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் கோகிலா விசச்சாராயத்தால் தன்னுடைய தந்தையையும் தாயையும் ஒரு சேர் இழந்திருக்கிறார் பெயிண்டிங் வேலைக்கு சென்று சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த அவரது மாற்றுத்திறனாளி அப்பாவும் வீட்டு வேலைக்கு சென்று கொண்டிருந்த அம்மாவும் தற்போது உயிரற்ற சடலமாக வைத்துக் கொண்டு அடுத்து என்ன செய்வதென்று விரத்தியின் உச்சத்தில் இருக்கிறார் கோகிலா எங்க அப்பாவுக்கு ரைட் ஹேண்ட் கிடையாது ஊனமுற்றவர் அப்பா ஒரு கை கிடையாது எங்க அம்மா வந்து கூலி வேலை செய்யறாங்க நான் மட்டும் சப்போஸ் ஒரு ஒரு ஆவோ ஒரு இருந்தேன்னா இந்த கண்ணுக்குட்டி அவங்க எல்லாம் நேரடியாக நல்லா தூக்கத்தண்டாக கொடுப்பேன் அப்படிலாம் செத்து போட்டு இத்தனை பேர் சாகக்குள்ள அவங்களாம் உங்களோட வந்து இருபத்தி மூணு தாட்டி கைது பண்ணி அவர் போனதுக்கு எதுக்கு திருப்பி போவார் திருப்பி வெளியே வருவார் இன்றைக்கி போவார் நாளைக்கு வெளியே வந்துடுவார் அவருக்கு அதுவே போயிடுச்சு இருபத்தி மூணாவது தாட்டி போயிட்டு இப்போ இருபத்தி நாலாவது தாட்டி போகிறது நான் மட்டும் அப்படி ஒரு பதவியில் இருந்தேன்னா உண்மையிலுமே உங்களுக்கு தூக்கத்தண்டரை மட்டும் தானே கொடுப்பாங்கள யார் யார் இருக்கவங்க சம்மந்தப்பட்டவங்க அனைவருக்கும் நான் தூக்க தண்டனை தான் கொடுப்பேன் இன்றைக்கி எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் போயிட்டாங்க அவங்க பதில் சொல்லுவாங்களா கோகிலாவை போல முருகனும் தன் தந்தையுடன் சேர்த்து தனது உறவினர்கள் நான்கு பேரை விஷச்சாராயத்திற்கு காவு கொடுத்திருக்கிறார் வழிக்காக சாராயம் வருந்தும் பழக்கம் கொண்ட சுமை தூக்கும் தொழிலாளியான தனது அப்பா தமிழக அரசின் மெத்தன போக்காலும் காவல்துறையினரின் லஞ்ச ஆசையாலும் இன்று பிணமாகி இருக்கிறார் என கொந்தளிக்கிறார் அவர் எனக்கு எனக்கு முப்பது ஆகுதுன்னா எனக்கு விவரம் இங்கதான் சாராயம் வச்சுறாங்க எங்க அப்பாவும் இறந்துட்டாரு நானும் காய்கறி மாறில முடித்துக்குறேன் எங்க அப்பாவும் என் அண்ணனும் முடித்துறேன் வேற யாருமே கிடையாது இந்த இடத்துல பாக்கெட்டு அறுபது ஆண்டுனால கம்மியாக விற்கிறதுனால எல்லோருமே இங்கே வந்துட்டாங்க லைனாக எல்லாம் நாலு பசங்க வயசு பசங்க சேர்த்துட்டாங்க எல்லாம் இங்கே சாப்பிட்டு தான் சேர்த்தாங்க இப்படியே வந்தோன்னா பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு தந்தால் போர்ட்டு போர்ட்டு தானே போல் ஸ்டேஷனு போல் ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் இது காய்ச்சறது எல்லாமே இங்கேயே இருக்குது பக்கத்தில் இருக்குது எது சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்க போலீஸ்கிட்ட சொன்னால் அவங்களும் எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது இவங்கள்ட்ட பேசுனா டேய் போலீஸ் எல்லாம் மாமூல் போய்ட்டு தாண்டா இருக்கே எதுக்கு தேவை நான் விற்பேன் நீ என்ன பண்ணுறீங்க பண்ணிக்கூடா அப்படின்னு சொல்றாங்க அசிங்க அசிங்கம் கூடாதுன்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல ஒருத்தர் மயக்க போட்டு இன்னும் எத்தனை பேர் சாவாங்கன்னு தெரியல கருணாபுரம் பகுதி முழுக்கவே சுமை தூக்கும் தொழிலாளர்களும் கூலி தொழிலாளர்களும் அதிகம் வசிக்கின்றனர் இந்த பகுதியில் பல தசாப்தங்களாகவே கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடந்து வந்திருக்கிறது இங்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் கள்ளச்சாராயம் கிடைக்கும் என கூறப்படுகிறது டாஸ்மாக்கில் இருநூறு ரூபாய் கொடுக்க முடியாமல் தான் அறுபது முதல் எழுபது ரூபாய்க்கு கிடைக்கும் கள்ளச்சாராயத்தை இங்கிருக்கும் மக்கள் அருந்தி வந்ததாக மக்களில் சிலர் தங்கள் தரப்பை தெரிவிக்கின்றனர் இத்தனைக்கும் இந்த பகுதியிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் தான் காவல் நிலையமும் மாவட்ட நீதிமன்றமும் வட்டாட்சியர் அலுவலகமும் அமைத்துள்ளன ஆனால் அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் லஞ்சம் வாங்கிக் கொண்டு கள்ளச்சாராயத்தை கண்டுகொள்ளாமல் விட்டதுதான் தற்போது உயிரை காவு வாங்கியிருக்கிறது என குற்றம் சாட்டுகின்றனர் உள்ளூர் மக்கள் கண்ணுக்குட்டி வெறும் உள்ளூர் விற்பனையாளர் தான் எனவும் அப்புக்குட்டி மற்றும் ஜோசப்ராஜ் ஆகியோர் தான் கல்வராயன் மலைப்பகுதியில் சாராய சாம்ராஜ்யத்தை நடத்தி வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன கல்வராயம் மலையில் சாராயத்தை காய்ச்சி சமவெளி பகுதிகளில் மொத்தமாக விநியோகிக்கும் இவர்களுக்கு அரசியல்வாதிகளின் ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது தற்போது அப்புக்குட்டி மற்றும் ஜோசப்ராஜ் ஆகிய இருவருமே காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் ஆனால் கடந்த பல ஆண்டுகளாகவே கள்ளச்சாராயம் விற்பவர்கள் பெயரளவில் கைது செய்யப்படுவதாகவும் அடுத்த சில வாரங்களில் ஜாமீன் கிடைத்து அதே தொழிலை அவர்கள் தொடர்வதாகவும் அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர் கள்ளச்சாராயத்தால் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்த கையோடு நேற்றே அத்தனை பேர் வீடுகளிலும் அந்த பணம் சேர்க்கப்பட்டிருக்கிறது ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு மக்களின் வரிப்பணத்தை எதற்கு கொடுக்க வேண்டும் இது கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பது போல இல்லையா எனவும் எதிர்க்கட்சிகள் திமுக அரசை விமர்சிக்கத் தொடங்கியிருக்கின்றன மேலும் சிவகாசி பட்டாசு ஆலை விபத்தில் இறந்தவர்களுக்கு கூட மூன்று முதல் ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே தமிழக அரசு நிவாரணமாக அறிவித்தது அது கூட இறந்த அனைவருக்கும் கிடைக்கவில்லை ஒருவேளை கள்ளச்சாராய விவகாரம் பூதாகரமாக கூடாது என்பதற்காக மக்களின் வாயடைக்க இவ்வளவு பணம் நிவாரணமாக அறிவிக்கப்பட்டுள்ளதோ என சந்தேகம் வருகிறது கடந்த ஆண்டு மரக்காணத்தில் கள்ளச்சாராய சாவுகள் நடந்தபோதே தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் மீண்டும் கள்ளக்குறிச்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது என சமூக ஆர்வலர்களும் தமிழக அரசை கேள்விகளால் துளைத்தெடுக்கின்றனர் ஆனால் தமிழக அரசின் தரப்பில் மௌனமே விடையாக கிடைக்கிறது ஏற்கனவே போதைப் பொருட்கள் கஞ்சா ஆகியவை தமிழகத்தில் தாராளமாக கிடைக்கின்றன எனவும் மதுவால் தமிழகம் சீரழிந்து போய் கிடப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வரும் நேரத்தில் தற்போது கள்ளச்சாராயமும் அந்த பட்டியலில் இணைந்துள்ளது மரக்காணம் கள்ளச்சாராய மரணங்களில் கோட்டையிட்ட தமிழக அரசு இந்த முறை சுதாரித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களின் கொந்தளிப்பை அரசு கட்டுப்படுத்துவது சற்று கடினம்தான்